Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் பார்க்க போகிறோன்னா ஸ்லைடிங் கேட்டு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டுங்களெல்லாம் இப்போது sliding gate தான் மாடலாக இருக்குது. ஏன்னா அதுதான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, சைடில் ஒதுங்கி நின்றுக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். ஸோ ஸ்லைடிங் டோர் எப்படி பண்ணுறதை பற்றி தான், எந்த மெட்டீரியல் பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு ஃபுல் டீட்டெயிலாக போட்டிருக்கேன், பாருங்கள் வீடியோ. இந்த ஸ்லைடிங் கேட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றரை, மூணுக்கு ஒன்று ப்ளஸ் ஆங்கிலர் ஒன்றைக்கு கால் ஆங்கிலர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றரை வந்து பதினாறு கேஜி, பாக்கி இருக்க மெட்டீரியல்லாம் பதினெட்டு கேஜி தான். இந்த ஸ்லைடிங் கேட்லேயே ஸ்லைடிங் கேட்டில் எல்லா கேட்லேயும் முக்கியமான என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நாலு மூளை தான். அந்த நாலு மூளை நம்ம கரெக்டாக கட் பண்ணணும். ஸோ அந்த மூளை கட்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம், பார்த்துட்ருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு பைப்பு. ஸோ மூணு இன்ச்சு அகலம் இருக்குது. ஸோ அகலம் வச்சு தான் நம்ம அந்த மூளை க்ரோஸ் கட் பண்ண போகிறோம். ஸோ மூணு இன்ச்சு அகலம் இருக்க பைப்புக்கு மூணு இன்ச்சு நேராக மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து டாப்பு கார்னருக்கு ஜீரோ வச்சு கட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி ஜீரோ வச்சு கட் பண்ணும்போது அது கரெக்டாக அந்த ரெண்டு கார்னரும் செட்டிங்காக கிடச்சிரும். ஸோ உங்களை பார்த்தா தெரியும், நாங்கள் கரெக்டாக அந்த ஜீரோ வச்சு செட் பண்ணியிருக்கோம். அந்த கார்னர் கரெக்டாக செட்டிங்காக கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு நூல் கேப் எதுக்காக விட்ருக்கோன்னா அந்த வெல்டிங் அடிக்கும்போது நல்லா பிக்கப் ஆகி பிடிக்கிறதுக்காக தான் அந்த லைட்டாக ஒரு நூல் கேப் விட்ருக்கோம். ஸோ ஒட்டி வச்சா என்னென்னா வெல்டிங் அடிக்கும்போது உள்ளே அவ்வளோவா இறங்காது, மேலாவிலே தான் வரும். ஸோ கேப் இருக்கும்போது நல்லா வெல்டிங் உள்ளே இறங்கி நல்லா வெல்டிங் பிடிச்சிக்கும். ஸோ இதுதான் நம்ம கேட்டோட மாடல். ப்ளஸ் க்ராஸாகவும் நேராகவும் ரெண்டு மாடல் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நமக்கு இதுக்காக இந்த உள்ளே அடிக்கிற பைப் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா மூணு கொண்டு பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம அவுட்ரு ஃப்ரேம் வந்து மூன்று கொண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ மூணு கொண்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு கேப்பு பேக் சைடில் இருக்கும். ஸோ அப்போ வெல்டிங் பண்ணவும் நல்லாயிருக்கும், நம்ம கிரைண்டிங் பண்ணவும் தேவையில்ல. ஸோ இதுதான் மாடல், பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுதா, ஒரு மூணு கொண்டு கட் பண்ணி அடித்து வச்சுருக்கோம். கரெக்டாக பார்ட் பார்ட்டாக பிரித்து வச்சு அடித்து வச்சுருக்கோம். ஸோ இதனால் சென்ட்ரல்லாம் நேராக மேலே பார்த்த மாதிரி சைடு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா க்ரோஸாக வர மாதிரி இருக்கும். கேட்டோட மூணு கொண்டு டிசைன் பீஸ் எல்லாம் வச்சு செட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ஃபுல் வெல்டிங் அடிச்சிட்ருக்கோம். ஸோ ஃபுல் வெல்டிங் அடித்தா நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா அந்த கேட்டோட வீல் தான் செட் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வீல் எப்படி செட் பண்ணுறது வந்து தெளிவாக போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள். ஸோ நம்ம வீல் செட் பண்ணதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னா கேட்டை வந்து நம்ம ஸ்பிளிட் லெவலில் லெவலாக நிறுத்தணும் ஃபஸ்ட்டு. ஸோ அப்படி லெவலாக நிறுத்தினா தான் நமக்கு கரெக்டாக அந்த வீலோட ரொட்டேட் கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த ஆங்கிலர் ப்ளஸ் இதுதான் வீல். வீல் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வீல் தான். ஆங்கிலர் பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு கால் ஆங்கிலர் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தா சரி, அந்த ப்ளே கரெக்டாக இருக்குது. ஸோ கேட்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்ப்ளிட் லெவலில் ரெண்டு சைடும் பைப்பு வெல்டு அடித்து கரெக்டாக சீட்டிங்காக நிறுத்தி வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா வீல் செட் பண்ண போகிறோம். வீல் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் வச்சு கரெக்டாக சென்டரில் ஸ்கொயர் வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஸ்போர்ட் பண்ணி வீல் செட்டிங் பண்ண போகிறோம். ஸோ வீல் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் செட்டிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக ஸ்கொயர் வச்சு பார்த்து சென்டர் பிடிச்சி வீல் செட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வீலோட மேலே இருக்கிற பட்டையும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு திக்னஸ் தான். ஸோ அது கரெக்டாக இருக்கும். அந்த வீல் செட்டிங் பண்ணும்போதே கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிரைண்டிங் ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு பா ஸ்கொயர் வச்சு கரெக்டாக வீல் செட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு கிளியராக காட்டுறதுக்காக டீப்பாக பக்கத்தில் காமிச்சிருக்கோம். அதுக்கு எதுக்குன்னா அந்த வீலோட கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட்டும் அந்த ஸ்கொயரும் கரெக்டாக இருக்கணும். ஸோ அப்படி கரெக்டாக இருந்துச்சுன்னா ஸோ ஒன்றுமே ப்ராப்ளம் எங்கிட்டும் அங்கிட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கரெக்டாக இருக்கும். ரோலிங்கு பிளேயிங் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கு அந்த ஒர்க்கு தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இங்கே தான் நம்ம sliding gate செட் பண்ண போகிற ஏரியா. ஸோ அங்கே தான் என்ன பண்ணியிருக்கோம்னா வாட்டர் லெவல் பிடிச்சி ஆங்கிலர் கரெக்டாக கா காடி எடுத்து கரெக்டாக நிறுத்தி வச்சுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கில நிறுத்துறதுக்கான அல்லி பீஸ் தான் செட் பண்ணிக்கோ. அது எதுனா ரெண்டு சைடு இந்த பைப் அடிச்சுட்டு நம்ம க்ரோஸ் ஆங்கிலர் அடிச்சுட்டு அதில் தான் வெல்ட் அடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் காங்கிரீட் பண்ணால் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த குழி. நம்ம கரெக்டாக ஆங்கிலர் எங்கே வருமோ அந்த ரெண்டு சைடும் குழி எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் பைப் அடித்து வச்சுருக்கோம். ஸோ இந்த பைப் இருக்கும்போது என்னென்னா காங்கிரீட்டும் நல்லா செட் ஆகிக்கும். அதனால் ஒரு ஷேக்கிங் இருக்காது. நார்மலாக நம்ம சும்மா கீழே பீஸ் மட்டும் வச்சு காங்கிரீட் போட்டால் ஷேக்கிங் இருக்கும். ஸோ அதுக்கு தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ஒர்க் தான் நடந்துகிட்ருக்கு. நம்ம ஸ்லைடிங் கேட்டோட லென்த்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி ஃப்ரேமு. ஸோ பதினாறு பாரு முப்பத்தி ரெண்டு அடி நமக்கு ஆங்கிலர் வேணும். ஸோ ரெண்டு லென்த் ஆங்கிலர் நாங்கள் அப்படியே செட் பண்ண போகிறோம். ஸோ கட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அப்படியே செட் பண்ணோம். ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் கடையில் ஒரு ஒன்றரை அடி பீஸ் வச்சுருக்கோம். கரெக்டாக பீஸ் வச்சு மேலே ஜாயிண்ட் அடித்து கிரைண்ட் பண்ணிடுவோம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை அடி பீஸ் நல்லா ஃபுல்லாக அடிச்சிருவோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது ஃபுல்லாக வெல்டிங் போட்டு அப்படியே காங்கிரீட்டும் போட்டு செட் பண்ணி வச்சுருக்கோம் வெல்டிங் அடித்து. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு கேட்டை கொண்டு வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ கேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றி வச்சுருக்கோம். ஸோ ஏற்றி வச்சு கொஞ்சம் சின்ன சின்ன வெல்டிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டாப் வீல் பார்த்தீங்கன்னா ஃபைபர் வீலு. இது பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு திக்னஸ்ஸு. ஸோ மூணு இன்ச்சு நீளம் இருக்கும், ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு திக்னஸ் இருக்கும். ஸோ அந்த வீலு. இதுக்கு பார்த்து செட்டிங் பார்த்தீங்கன்னா ஆங்கிலர் வச்சு தான் இருக்கும். ஸோ அது ஒரு எல் டைப்பில் வந்திருக்கும் நார்மலாக அந்த பட்டை. ஸோ அது கூட நம்ம ஆங்கிலர் சேர்த்து நம்ம கரெக்டாக அடிக்க போகிறோம். ஸோ இதுதான் அது. இந்த ரீ வீலோட ரன்னிங் உங்களுக்கு பார்த்தா நல்லா ஸ்பீடாக ரன்னிங் கொடுத்துட்ருக்கு. ஸோ கேட் ஃபுல் செட்டிங் பண்ணி நிறுத்தி வைக்கும். ஸோ இந்த கேட்டில் என்ன பிரச்சனைனா நம்ம திறந்து வைக்கும்போது கேட்டில் ஒரு சிங்கிள் வீல் கொடுத்துருந்தா கேட் ஆடும். அதாவது top fibre wheel silly single wheel கொடுத்துருந்தா கேட் ஆடும். ஸோ அது சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் ஆபத்தானது. ஸோ நம்ம நம்ம அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேட்டு மூவ் ஆகிற இடத்துலையும் ப்ளஸ் இந்த கேட்டு ஸ்டாப் ஆகுது இல்லையா, பதினஞ்சு அடியில் ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸோ அந்த இடத்துல என்ன பண்ண போகிறோன்னா ஃபைபர் வீல் கொடுக்க போகிறோம். ஸோ இதை நம்ம வீல் வச்சு வெல்டு அடிச்சிருக்கிறது மூணு இன்ச்சு மெட்டல் வீல் வச்சு வெல்டு அடிக்கும். ஸோ இந்த ரெண்டு இடத்துல நம்ம ஃபைபர் வீல் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா என்ன தான் நம்ம கேட்டை திறந்து வச்சுட்டு ஷேக் பண்ணாலும் கேட் அங்கிட்டு இங்கிட்டு ஆடாது, விழுகாது, அங்கிட்டும் போகாது இங்கிட்டும் வராது, கேட்டு விழுகாது. ஸோ சின்ன குழந்தைங்களாம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ இது இந்த கேட்லேயே மெயினான விஷயம் இதுதான். ஸோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா லாக் பண்ணுற சைடு என்ன பண்ணியிருக்கோம்னா ஆங்கிலர் பா டைப்பில் அடிச்சிருக்கோம். ஸோ இப்படி தள்ளி லாக் பண்ணிட்டோம்னா வைங்களேன், அங்கே ஃபைபர் வீல் இருக்குது, இங்கே லாக் இருக்குது. ஸோ இந்த ஷேக்கிங்கும் ஆகாது, கேட் அங்கிட்டு விழுகவும் விழுகாது. ஸோ அதுதான் இதில் மெயினான விஷயங்கள். நிறைய இடத்துல இந்த மாதிரி கேட் அடிக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வருது வருதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம், ஃபைபர் வீல் எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு லாக் சைடு பா டைப்பில் ஆங்கிலரும் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு சின்னதாக ஒரு ப்ரைமர் கொடுத்துட்ருக்கோம். எப்போக்ஸி பிளாக் ப்ரைமர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு மேலே வேறு டி கலர் வரும். ஸோ நம்ம வெல்டு அடித்தது பின்ன கிரைண்ட் பண்ணதெல்லாம் நீட்டாக இருக்கிறதுக்காக அந்த பிளாக் கலர் அடிச்சிட்ருக்கோம். அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா அடித்த ஆஃப் அன் ஹவர்லேயே டோட்டலாக கேட்டு காஞ்சி போச்சு பெயிண்டெல்லாம். ஸோ அந்த மாதிரி வெயில் அடிக்குது. இதுக்கு மேலே நல்லா வேறு கா பெயிண்டிங் கொடுக்குறதாலும் கொடுத்துக்கலாம். ஆனால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது நம்ம அடிக்க வேண்டியது நம்ம அடித்தாச்சு. ப்ரைமர் மாதிரி பிளாக் பெயிண்ட் அடித்தாச்சு. நம்ம நார்மலாக எப்போக்ஸி கிரே தான் அடிப்போம். ஸோ பார்ட்டி வந்து பிளாக் கலர் அடிச்சு கொடுங்கன்னு சொன்னதுனால நம்ம அடித்து கொடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியுது எல்லா சைடும் பக்கா சேஃப்டியில் நிறுத்திருக்காரு. நம்ம sliding gate ஒர்க் எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குதானா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீட்டுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.